Hi friends, welcome to Mom's vlog. இன்றைக்கி Chicken Carrot Kuruma பண்ண போகிறோம். அதுக்கு மசாலா அரைக்க என்னென்ன வேணும்னு பார்த்துக்கலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 தேங்காய், 3 பச்சை மிளகா. இதை வந்து எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் லேசாக வதக்கிக்கலாம். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இது நல்லா நம்ம வதக்கிட்டு கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம சிக்கன் குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். அதுக்கப்புறம் அது ஆறிடும். நடுவில் நம்ம வந்து அந்த மசாலாவை அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வதங்கிருச்சு. இப்போ இது ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ இது ஆறட்டும். நம்ம இப்போ வந்து சிக்கன் குருமா தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணும்னு பார்த்துடலாம். பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு, பிரிஞ்சி இலை. பிரிஞ்சி இலை பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்தில் வளர்ந்தது, பச்சையாக இருக்குது பாருங்கள் பிரிஞ்சி இலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய தக்காளி பொடியாக கட் பண்ணது, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, கொஞ்சம் கருவேப்பிலை. 1/2 kg chicken வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஆயில் சேர்த்துக்கலாம். இந்த பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, சோம்பு அதை ஆட் பண்ணிக்கலாம். அது பொரிஞ்ச உடனே வெங்காயமும் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி அதை வதக்கலாம். அப்போ ஈஸியாக வெங்காயம் வதங்கும். இப்போ ஆனியன் ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுக்கப்புறம் ஒரு தக்காளி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டான பின்னாடி நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா 1/2 kg chicken, அதை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். சிக்கன் ஓரளவுக்கு வதங்கின பின்னாடி அது வதங்கிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த மசாலாவை கொஞ்சம் ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அந்த தேங்காய், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, சோம்புலாம் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். சிக்கன் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ 2 கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு இப்போ பார்த்திங்கன்னா காரத்துக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து வெறும் மிளகா பொடி ஆட் பண்ணுறேன். 2 டேபிள் ஸ்பூன் வந்து தனியா பொடி, அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஆட் பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி வேகிறதுக்கு, சிக்கன் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். உப்பு வந்து நம்ம இப்போ பார்த்துக்கணும். ஏற்கனவே கொஞ்சம் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இன்னும் கொஞ்சம் தேவையான குழம்புக்கு தேவையான சால்ட் வந்து இப்போ ஆட் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சு நல்லா சிக்கனை வேக வைக்கலாம்.
இப்போ சிக்கன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். சிக்கன் ஓரளவுக்கு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கி விட்டு நம்ம நல்லா கொதிக்க விடணும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சா, சிக்கன் வெந்துருச்சான்னு செக் பண்ணிவிட்டு, சிக்கன் வெந்துருச்சு. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் மசாலா அந்த பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறமா ஃபைனலாக நம்ம கொத்தமல்லி தூவிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Mom's vlog subscribe பண்ணுங்கள். இப்போ நம்ம வந்து சிக்கன் குழம்பு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி. சிக்கன் குருமா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.